அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேற்று சாயங்காலம் கொஞ்சம் நல்லா வெயில் அடிச்சிச்சு. இப்போ பார்த்தா அப்படியே காலையிலேருந்து மூடிட்டு இருக்கு. சின்ன இங்கே நிற்கிறான். என்னடா இங்கே நிற்கிறான்னு பார்த்தா கடைசியில் கிண்ணி கோழியை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வேறு வழியே தெரியாமல் பாவம். காலையிலேருந்து அப்படியே மோடமாக இருக்குது. நேற்று நைட்லாம் கொஞ்சம் நல்லா மழை பெஞ்சிச்சு. வேறு எல்லாம் இந்த கிளைமேட்டுக்கு குருவிங்க எல்லாம் எல்லாம் அப்படியே இங்கேயே தான் கூண்டு பக்கத்துலேயே எல்லாம் இந்த புதக்குள்ளார தான் இருக்காங்க. எல்லா குருவிகளும் இங்கே தான் இருக்காங்க. செம்ம சில்லாக இருக்குது. ஏங்க இந்த பாருங்க, கிண்ணி கோழி துரத்திக்கிட்டே இருக்கான். இதுங்கெல்லாம் இங்கே தான் இருக்குது உள்ளார. ஸோ அந்த புது கோழி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் ரெடி ஆகிட்டு வருது. கொஞ்சம் ஒரு 2 நாள் வெயில் அடிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக கப்புன்னு பிடிச்சிக்கும். வெயில் அடிக்க மாட்டேங்குது. கொத்தாததுக்கு இதுங்க போட்டு கொத்தா கொத்துதுங்க. ஸோ இதை இந்த கோழி அடிக்கடி கூட்டு கூட்டு சுற்றிட்டு போயிட்டுருக்கு. மஞ்சள் கோழி, பெரிய மஞ்சள். அது முட்டைக்கு வருமா என்னன்னு தெரில. இன்றைக்கி யாரோ ஒருத்தவங்க வந்து முட்டை போட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக அதை பார்த்தா கிண்ணி கோழி முட்டை மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு, என்னோட பார்வையில். அது வந்து இந்த சின்ன முட்டையாக தான் இருக்குது. ஒரு முட்டை இது அன்னைக்கு ஒரு முட்டை அடிச்சு பார்த்தா கிண்ணி கோழி எதுவும் இப்படி போடுதா இல்லை இவங்களில் யாரும் அப்படி போடுறாங்களா என்னன்னு தெரில. அது பாருங்க, நம்ம வந்தால் தான் உள்ளார வரா. ஸோ தீனி எதுவும் போடுறாங்கன்னு நினச்சிக்கிறதாட்டம் தெரியுது. இதே எங்கள் புதுக்கொடியை காணா இன்ன வரைக்கும் இங்கே தான் மேய்ச்சிட்டு இருந்துச்சு. ஆனால் அதுக்கு ரொம்ப இதுங்க போட்டு துரத்து துரத்துன்னு துரத்துது. எங்கே இருக்குன்னு தெரியல. கொஞ்சம் அது அப்படி இது கூட மிங்கிள் ஆகி இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். மிங்கிள் ஆகவும் ஆக மாட்டேங்குது, தனியாகவே தான் இருக்குது. இங்கிட்ட எது இருக்காளா? அப்புறம் இங்கே தான் இங்கேயும் இருக்குது.
அது இந்த புதுசு, இந்த சாக்லேட் கலர் ஒன்று வாங்கிட்டு வந்தோம் பார்த்தீங்களா, அவள் தான் ரொம்ப அந்த கோழியை போட்டு ராவடி பண்ணுது, கொத்திக்கிட்டே இருக்கு எப்போ பார்த்தாலும் துரத்தி துரத்தி. எங்கே போச்சு தெரியல. இந்தா பாருங்க, அப்படியே உள்ளார போய் இடம் பார்க்குற அலாட்டு தெரியுது. ஆமாம், இது முட்டை போடுறதுக்கு இடம் தேடிக்கிட்டு இருக்கு. ஆக்சுவலாக அது அடுத்தது முட்டைக்கு வருமாட்டம் தெரியுது. இந்த கோழி காணாமே, உள்ளார போகிறா வெளியே வரா, உள்ளார போகிறா வெளியே வரா. கம்மன் உள்ளார விட்டு சாத்தி வச்சிடலாமா? ஆ, வேற எங்கேயாச்சும் போய் முட்டை போட்டானா என்ன பண்ணுறது? ஓகே, ஸோ மிளகு எல்லாம் நல்லா முத்திக்கிச்சு. அடுத்தது இந்த தை முடிஞ்சு தை ஆரம்பிச்சிருச்சுல, இனி ஃபுல்லாக மிளகு பறிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மிளகு பறிக்க பெருக்கிறது தான் பெரியது. இந்த இதில் அவ்வளோ ஹைட்டுக்கு ஏணியை போட்டு பறிக்கணும், கொஞ்சம் ரொம்ப ரிஸ்க்கான வேலை. அது அவங்க பறிக்கிறப்ப நான் காட்டுறேன். அடுத்தது மிளகு பறித்து முடிக்க விட்டு ஃபுல்லாக லாப்பிங் எடுக்கணும். எல்லா மரத்துக்கும் லாப்பிங் எடுக்கணும். அது இன்னும் ரிஸ்க்கு. அது இதில் இதான் விட அது ரொம்ப பெரிய ரிஸ்க்கு. ஓகே, இவ்வளோ முதல்ல போய் பார்ப்போம் எங்கே இருக்கான்னு தெரியல. ஏன்டா இங்கேயே இருக்க, கூட்டிகிட்டு போகலாம்ல, மேலே கூட்டிகிட்டு போ. இவ எதுவும் முட்டை போடுவாளாட்டு தெரியுது, அதான் இவளுக்காண்டி தான் வந்து அவன் என் ஃபேமிலியோடு இங்கே நிற்கிறான். ஸோ இவ அப்படியே போய் போய் தேடுது, முட்டை போடுறதுக்கு இடத்த தேடுது பாருங்க. அதனால தான் இந்த குரூப் அப்படியே இங்கே நிற்கிது. அது புதுக்கோழி தான் எங்கே இருக்குன்னு தெரியல. அங்கானு தேடினா எங்கே போய் இருக்கா பாருங்களேன். காப்பி செடிக்கு உள்ளார போய் இருக்கா, அங்கே உட்காந்துருக்கா பாருங்க. ஸோ ரொம்ப அது ஒரு மாதிரி பயப்படுது. சோலோவாக தான் இருந்திருக்க மாட்டேன் தெரியுது. ரொம்ப பயப்படுறான். எங்கே ஆளை காணோம், வெளில வரல. ஸோ நல்லா கொஞ்சம் இப்போல்லாம் கொஞ்சம் நல்லா ஆக்டிவாக ஆகிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரெடி ஆயிரும். நீ இந்த மெரிக்குவினை ஸ்டாப் பண்ணிட வேண்டியதான். ஒரு 3 நாளாக போட்டாச்சு, இதுக்கப்புறம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். மெரிக்குவின் ஸ்டாப் பண்ணிவிட்டு அது ஃப்ரீயாக அதுங்க நல்லா மேய்ஞ்சாலே போதும், அது ஆட்டோமேட்டிக்காக ரெடி ஆகிக்கும்.
மெயின் டிஸ்டர்பன்ஸ் வந்து இதுங்களுக்கு அவளுக்கு என்னென்னா, அந்த மற்ற கோழிகள் வந்து ரொம்ப அதை போட்டுக்கிட்டு பொத்திக்கிட்டே இருக்கிறது தான் வந்து அதோட பெரிய இதுன்ட்டு என்ன இதாட்ட தெரியுது. பயப்படுது, ரொம்ப பயப்படுறா. எங்கே போயிட்டா? ஆளை காணா, மாட்டிங்கானா ஆளை. போ போ போ, கூட்டிகிட்டு போ, மேலே போ, கூட்டிகிட்டு மேலே போ. இல்லை இப்போ தான் நம்ம துரத்து விட்டேன், அதுக்குள்ளே எங்கே போயிட்டா? ஆக்சுவலாக இதே மாதிரி தான் வந்து இந்த இதுவும் இருந்தது. இந்த அங்கிட்டு இருக்கா. சாப்பிட்றதும் அப்படியே ஒரு மாதிரி பொறுமையாக தான் இது பண்ணுது. நார்மலாக வந்து நான் இந்த மாதிரி ரொம்ப ஒரு லேசியாக இதாக இருந்துச்சுன்னா நான் பட்டுன்ட்டு தூக்கிடுவேன். ஆனால் இந்த தடவை விட்டு பார்ப்போம் அது எப்படி இருக்கும். ஏன்னா கிளைமேட் வேறு ஒரு மாதிரி மோசமாக இருக்கா. எப்படியும் ஒரு 1 or 2 டேஸில் நம்மளுக்கு வந்து நல்லா ஒரு வெயில் வந்துடும். வந்துச்சுன்னா கொஞ்சம் இது டெவலப் ஆகுதா என்ன ஏதுன்னு பார்ப்போம். பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் எதாக இருந்தாலும் முடிவு பண்ணிக்கலாம்னு சொல்லி போட்டு அப்படியே வச்சுருக்கேன். இது ரெண்டும் நல்லாவே இது கூடயே மிங்கில் ஆயிடுச்சு. ஆயமாக கூடி சீக்கிரத்தில் இதில் ரெண்டில் யாராச்சும் ஒருத்தவங்க முட்டைக்கு எதிர்பார்க்கலாம். இப்போ அந்த சின்னதாக போட்டுக்கிட்டு இருக்க முட்டை யாருதுன்னு தெரியல, அது கொஞ்சம் நம்ம உட்காந்து கவனமாக பார்க்கணும். பாருங்க, கீழ் வீட்டு நாய் பண்ணுற ராவடி நம்ம நாய்ங்களுக்கு சாப்பாடே வைக்க முடியல. ஒரு இப்போ மதியானம் ஒரு 1 மணிக்கு மேலே அப்படியே லைட்டாக கொஞ்சம் வெயில் வந்திருக்கு. வெயில் வரும். இந்த குருவிலாம் பாருங்களேன், வரிசையாக எல்லாம் இந்த நம்ம போட்ட அரிசி பிறகிறக்காண்டி எல்லா குருவியும் அரிசியாக வந்துடுங்க. அழகாக வந்து அந்த அரிசி பிறக்கிட்டு போகிறது. இதுங்களுக்கு இது ஒரு ஒர்க்காகவே ஆகிப்போச்சு. ஸோ இதுக்கு என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா, இங்கே ஒரு தண்ணி தொட்டி வைக்கலான்ட்டு இருக்குது. இங்கே ஒரு தண்ணி தொட்டி, அப்புறம் ரெகுலராக அங்கே டாமி உட்காரும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஒரு தண்ணி தொட்டி வைக்கலான்ட்டு இருக்குது. இந்த கொஞ்சம் நேரத்தில் பாருங்கள், இந்த குருவி, அணில்லாம் நிறையா வந்து இறங்கும், வந்து சாப்பிட்டு போகும். ஸோ தண்ணி தொட்டி இந்த இடத்துல வைக்கலாமா இல்லை அங்கே டாமி உட்கார இடத்துல வைக்கலாமான்ட்டு ஒரு 2 சஜஷனில் இருக்குது. அங்கே வச்சோம்னா டெய்லி நம்ம கண் பார்வையில் இருக்கும். அதே மாதிரி குரங்கு, இந்த குருவிங்க, மயில் எல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு போகிறதுக்கு வசதியாக இருக்கும். ஆனால் இங்கே வச்சா அந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ண முடியுமா என்னங்கிறது தான் ஒரு டவுட்டு.
இது இங்கிட்டு வைக்கிறது வந்து ஒரு செகண்ட் சஜஷன் தான் இருக்குது. அங்கிட்டு பிளான் பண்ணி வச்சுருக்கேன், நீட்டாக ஒரு தண்ணி தொட்டி கட்டிடலான்ட்டு. அந்த மரத்தில் உட்காந்துருக்கு பாருங்கள் அணில். அணிலும் அதே மாதிரி தான், எல்லாம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் இறங்கிடுவாங்க, இறங்கி சாப்பிட வந்துடுவாங்க.